Welcome back to this another part of the video. இந்த வீடியோவில் நம்ம நாலு முக்கியமான பில்டின் ஃபங்க்ஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா Lambda ஃபங்க்ஷன், செகண்ட் ஒன்று மேப் ஃபங்க்ஷன், தேர்ட் ஒன்று ஃபில்டர் ஃபங்க்ஷன் அண்ட் ஃபைனலாக ரெடியூஸ் ஃபங்க்ஷன். போன வீடியோவில் ஃபங்க்ஷனை பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியாச்சு. அதிலே நம்ம யூசர் டிஃபைன் ஃபங்க்ஷன் எப்படி க்ரியேட் பண்ணணும், எப்படி வந்து நம்ம பில்டின் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதையும் தாண்டி இந்த நாலு முக்கியமான பில்டின் ஃபங்க்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதே இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம இதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த Lambda ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபங்க்ஷன் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணுங்கள், அனானிமஸ் ஃபங்க்ஷன். அனானிமஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்குன்னா அதுக்கு நேம் இருக்கும். ஸோ நம்ம இந்த டெஃப் கீவேர்டு கொடுத்து நம்ம நேம் கொடுப்போம்ல. ஸோ இந்த Lambda ஃபங்க்ஷனுக்கு நம்ம நேம் எதுவுமே கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவோம், ஒரு வேரியபிளில் அசைன் பண்ணுவோம். நம்ம பெராமீட்டர்ஸ் பாஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம அந்த வேரியபிளை நம்ம அந்த ஒரு ஃபங்க்ஷனை நம்ம Lambda ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணி இந்த வேரியபிளுக்கு அசைன் பண்ணிவிட்டு அந்த வேரியபிளில் நம்ம பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுதான் Lambda ஃபங்க்ஷன். இது மற்ற ஃபங்க்ஷன் மாதிரி இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைன்லேயே நம்ம இதை வந்து நம்ம ரைட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனில் வந்து என் நம்பர் ஆஃப் ஆர்கியூமெண்ட்ஸ் நம்ம பாஸ் பண்ணலாம். ஓகே, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸ்பிரஷன் தான் கொடுக்க முடியும். இந்த இஃப்லனா நம்ம பார்த்துருப்போம், if condition கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துப்போம்ல, அந்த அதான் எக்ஸ்பிரஷனு. அந்த எக்ஸ்பிரஷன் நம்ம ஒன்று தான் கொடுக்க முடியும். ஆனால் நம்மளுக்கு யூஸ் கேஸ்க்கு ஏற்ற மாதிரி எத்தனை ஆர்கியூமெண்ட் வேணாலும் பா ப்ரா இது பாஸ் பண்ணி நம்ம ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதோட சின்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். இந்த Lambda கீவேர்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய ஆர்கியூமெண்ட்ஸு, நம்ம கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ், ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இந்த ஃபங்க்ஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நம்ம போன வீடியோலே ஒரு நார்மலான ஃபங்க்ஷன் தான் இது, எப்படி ஒரு ஈவன் ஆட் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் வந்து இதை க்ரியேட் பண்ணிட்டு இதை நான் டென்னு கொடுக்கும்போது எனக்கு அவுட்புட்டில் வந்து ஈவன் சொல்லிட்டு வருது. ஏன்னா டென் வந்து ஒரு ஈவன் நம்பர். அதனால் இப்போ இது எப்படி வந்து Lambda ஃபங்க்ஷனில் நம்ம அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். Lambda அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீவேர்டை போட்டுக்கோங்க. Lambda கீவேர்ட் போட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் பெராமீட்டராக என்ன பாஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ நம்பரை வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். அதே தான் நம்ம இங்கேயும் பண்ண போகிறோம். ஸோ நம்பரை பாஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நேமும் கொடுக்கல. இந்த ஈவன் ஆட் மாதிரி அந்த கீவேர்ட் Lambda கீவேர்ட் போட்டுட்டு டேரெக்டாக அந்த பெராமீட்டர் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கோலன் வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எனக்கு டூவோட டிவைட் ஆச்சு அப்படின்னா டிவைட் ஆகாமல் எனக்கு ஜீரோ வந்துச்சுன்னா எனக்கு ஈவன் சொல்லிட்டு பிரிண்ட் பண்ணணும், இல்லைனா ஆடுன்னு சொல்லிட்டு பிரிண்ட் பண்ணணும். நம்ம நார்மல் ஃபங்க்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே தான் நம்ம இங்கேயே பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இஃப் அந்த பர்டிகுலர் நம்பர் வந்து டூவால் டிவைட் பண்ண டிவைட் ஆச்சு அப்படின்னா இந்த கண்டிஷன் நம்ம கொடுத்துட்டு நம்ம வந்து ரிசல்ட் வரக்கூடிய இதை வந்து இந்த பக்கம் கொடுக்கணும். ஸோ இந்த பக்கம் நான் கொடுக்கும்போது இந்த லெஃப்ட் சைடு நான் வந்து இந்த பக்கம் ஈவன் சொல்லிட்டு நான் கொடுத்துக்குவேன். ஓகே, சப்போஸ் இந்த கண்டிஷன் வந்து எனக்கு ஃபால்ஸ் ஆயிடுச்சுன்னா நான் எல்ஸில் போயிட்டு எல்ஸ் கொடுத்துட்டு எனக்கு ரைட் சைடில் வந்து நான் வந்து ஆடுன்னு கொடுத்துக்குவேன். ஸோ இந்த இந்த ஆர்டர் மட்டும் பார்த்துக்கோங்க. இஃப் கண்டிஷனில் வந்து நம்ம கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நம்ம கொடுக்கக்கூடாது, இந்த லெஃப்ட் சைடில் தான் கொடுக்கணும். ஸோ அதேமாதிரி ஃபார் லூப் யூஸ் பண்ணி நிறையா இது நம்ம பார்க்கும்போது உங்களுக்கே இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி தான். இந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் பார்த்து வச்சிட்டா போதும். அதாவது எந்த ஆர்டரில் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் பார்த்து வச்சிட்டா போதும். ஓகே, இப்போ இந்த one two three four five அந்த டோட்டலாக ஃபைவ் லைன்ஸ் எழுதியிருக்கக்கூடிய ஃப ஃபங்க்ஷனை நம்ம என்ன பண்ணியாச்சு, ஒரே லைனில் நம்ம வந்து ரைட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு தான் வந்து Lambda ஃபங்க்ஷன் யூஸ் ஆகும். ஸோ நான் இப்போ க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ நான் ரன் பண்ணுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் சொல்லிட்டு க்ரியேட் ஆகி Lambda அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதில் நம்ம நம்மன்னு சொல்லிட்டு பேராமீட்டர் வச்சுருக்கோம், அந்த பேராமீட்டர் வந்திருக்கு. ஓகே, இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு வேரியபிளில் அசைன் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸ்டார்டிங்கில் தான் சொன்னேன், Lambda ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஏதாவது ஒரு வேரியபிளில் அசைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த இடத்துல ஈவன் ஆடுக்கு நான் ஷார்ட் ஃபார்மாக இவி அண்டர் ஸ்கோர் ஆடுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இதில் நான் இப்போ அசைன் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இதை நான் கால் பண்ணும்போது எனக்கு என்ன பிரிண்ட் ஆகும், ஸோ சேம் லைக் இதுதான் எனக்கு பிரிண்ட் ஆகும். ஆக்சுவலாக இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பர்டிகுலராக நம்ம க்ரியேட் பண்ணியிருக்க ஃபங்க்ஷனை இந்த வேரியபிளில் அசைன் பண்ணியாச்சு. அப்படிங்கும்போது எனக்கு சேம் தான். ஸோ இது அப்படியே இதில் இருக்கிற ஃபங்க்ஷனாலிட்டி ஃபுல்லாகவே இந்த வேரியபிளில் அசைன் ஆயிரும். இப்போ இதில் நம்ம நார்மல் ஃபங்க்ஷனில் கொடுக்குற மாதிரி நம்ம ப்ராக்கெட் கொடுத்து நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இதிலே சஜஷன் வருது. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல நம்பரை வந்து நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இந்த இடத்துல நான் வந்து டென்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் இப்போ ரன் பண்ணுறேன். எனக்கு வந்து ஈவன் சொல்லிட்டு எனக்கு வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஃபைன் கொடுக்குறேன், எனக்கு ஆடுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான் அது. ஓகே, ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா Lambda ஃபங்க்ஷன் எப்படி நம்ம இந்த நார்மலான ஃபங்க்ஷனில் இருந்து எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்தோம். ஸோ இதே மாதிரி நம்ம Lambda ஃபங்க்ஷனில் ஹார்ட் கோட் பண்ணிக்கலாம். ஹார்ட் கோட் மீன்ஸ் இப்போ நீங்கள் ஒரு ஆர்கியூமெண்ட் நீங்கள் கொடுக்கீங்க, ஒரு பேராமீட்டராக வேல்யூ கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைவ்னு கொடுக்குறீங்க. நான் ஆல்ரெடி எனக்கு அதோட டென் ஆட் பண்ணி கொடு அப்படின்ட்டு நம்ம அந்த ஃபங்க்ஷன் கூட டிஃபைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணும்போது எனக்கு ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இதை பாருங்கள், நம்ம மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். சேம் லைக் ரெண்டு பேராமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கோம். பாஸ் பண்ணிட்டு உள்ளே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் எக்ஸ் இன்டு ஒய்யை.
ஓகே, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த கோட்ஸில் வந்து ரிட்டர்ன் தான் பண்ணும். அதாவது இந்த ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி இதில் ஸ்டோர் பண்ணும். ஸோ அதை டேரெக்டாக இந்த கோட் செல்லில் போடும்போது ரிட்டர்ன் பண்ணி விட்ருவோம். நீங்கள் ஐடியில் அப்புறம் இன்டர்பிரேட்டரில் ரன் பண்ணும்போது நீங்கள் பிரிண்ட் போட்டுக்கோங்க. ஸோ இது எல்லாமே நம்ம போன வீடியோவில் வந்து என்ன பண்ணிட்டோம், கவர் பண்ணிட்டோம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இது ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ஹார்ட் கோட் பண்ணிக்கலாம். ஹார்ட் கோட்னா என்னென்னா, இந்த இடத்துல நான் வந்து ஃபைவ் வந்து பாஸ் பண்ணுறேன், எனக்கு ஒரு டென்னை ஆட் பண்ணி கொடு அப்படின்னு இந்த ஃபங்க்ஷனில் Lambda ஃபங்க்ஷனில் நம்ம இன்டர்னலாக இது பண்ணியிருக்கோம். அது என்ன பண்ணும், ஜஸ்ட்டு ஃபைவை பாஸ் பண்ணும்போது எனக்கு ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு எனக்கு அவுட்புட் வந்துடும். ஸோ அதே மாதிரி மல்டிப்ளேயில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், டூ இன்ட்டு த்ரீ. ஸோ லேம்டாவில் பேராமீட்டரை எடுத்துக்கிறோம் எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ராசஸ் பண்ணி என்ன வேல்யூ வருமோ அந்த வேல்யூ வந்து எனக்கு மல்டிப்ளேயில் ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை பிரிண்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பாஸ் பண்ணி பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்ததாக பார்க்க போகிறது lambda with if con if else condition. Already நம்ம இந்த பார்த்துட்டோம் இந்த ப்ரோக்ராமு. ஸோ சேம் ப்ரோக்ராம் தான். இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் டூ நம்பர்ஸ். இப்போ ரெண்டு நம்பர் இருக்குது, எந்த நம்பர் வந்து எனக்கு கிரேட்டர் நம்பராக இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான லாஜிக் தான். அதனால நம்ம ஒரு ஃபங்க்ஷன் எழுதிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இந்த Lambda கீவேர்ட் போட்டு கூட டேரெக்டாக அந்த மாதிரி ரெண்டு பேராமீட்டர் ப வச்சுட்டு அப்புறம் இந்த இடத்துல ரெண்டு ஆர்கியூமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டோன்னா முடிஞ்சுது. ரொம்பவே ஈஸி தான். அப்படி இல்லைன்னா கூட மேக்ஸ் ஃபங்க்ஷன் இருக்குது இல்லைன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மேப் ஃபங்க்ஷன். இந்த மேப் ஃபங்க்ஷனை பொறுத்தவரை இந்த இடத்துலனா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வேல்யூ தான், நம்ம ஒரு வேல்யூ மீன்ஸ் ஒரு செட் ஆஃப் வேல்யூ தான் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த is even three same like இந்த ஃபங்க்ஷன் கான்செப்டில் இந்த லூப் கான்செப்ட் வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து த்ரீ மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸை பாஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஒரு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸை நான் பாஸ் பண்ணணும். எனக்கு த்ரீயை பாஸ் பண்ணணும், டென்னை பாஸ் பண்ணணும், ஃபைவை பாஸ் பண்ணணும். இப்படி எனக்கு ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குது. ஈச் அண்ட் எவ்ரி டைம் எனக்கு லூப் எதுவுமே இல்லாமல் ஸோ லூப் வழியாக நம்ம பாஸ் பண்ணலாம். அதான் வந்து கோர் கான்செப்ட்டு. ஆனால் பைத்தானில் பார்த்தீங்கன்னா மேப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன் மூலயமா நம்ம லூப் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஈஸியாக நம்ம வந்து பாஸ் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக புரியும். இந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணும், applies a function to each item என்ற ஐட்ரபிள். ஒரு ஐட்ரபிள் ஆப்ஜெக்ட் இருக்குது, லிஸ்ட்டாக இருக்குது, இல்லைன்னா டப்புளாக இருக்குது, டிக்ஷனரியாக இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, செட்டாக இருக்குதுன்னு வச்சுப்போமே. இப்போ வந்து இந்த பர்டிகுலர் ஐட்ரபிள் ஆப்ஜெக்ட்டுக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் அப்ளை பண்ண போகிறோம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வேல்யூக்கு தான் பண்ணியிருப்போம், ஒரு ஒரு நம்பர்ஸ்க்கு.
இது நம்ம செட் ஆஃப் கலெக்ஷன், அந்த செட் ஆஃப் ஐட்டம்ஸ்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மேப் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சிண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா function iterable. Okay, for example பாருங்கள், இந்த இடத்துல நம்பர் எடுத்துகிட்டு செட் ஆஃப் நம்பர்ஸ் எடுத்திருக்கேன் ஃபைவ் ஃபோர் சிக்ஸ் டூ டென்னுட்டு. ஸோ சேம் ஈவன் ஆட் கண்டுபிடிக்கிற ப்ரோக்ராம் தான் இங்கேயும் போட்டிருக்கோம். ஓகே, இந்த இடத்துல என்ன பண்ணிட்டோம், ஒரே லாஜிக் தான் எழுதியிருக்கோம். அங்கே என்ன எழுதணுமோ அதே லாஜிக் தான். நம் ஈவன், அதுக்கப்புறம் if num two divide ஆச்சுன்னா ஈவன், இல்லைன்னா வந்து ஆட், அதே மாதிரி தான் பேராமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம இப்போ டேரெக்டாக நான் அதை ரன் பண்ணி காமிக்கேன். ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா சேம் கான்செப்ட்டு நம்ம பார்த்தது. ஸோ இதுவரை உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபிள் ஆகிருக்கும். ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் பாருங்கள், இந்த ஃப இந்த மேப் ஃபங்க்ஷன் என்ன பண்ணணும், ஃபங்க்ஷனை பாஸ் பண்ணணும், அப்புறம் ஐட்ரபிளை பாஸ் பண்ணணும். ஸோ இதானே ஃபங்க்ஷனு. ஏன்னா இங்கே தான் நம்ம ஃபங்க்ஷனை அசைன் பண்ணியிருக்கோம் Lambda ஃபங்க்ஷனை. ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணிக்கலாம், அப்புறம் மேப்பு. ஸோ நான் மேப்புன்னு போட்டுட்டு இதை ரேப் பண்ணிக்கலாம். ஸோ நான் இந்த மாதிரி ரேப் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ நான் அந்த ஃபங்க்ஷனை பாஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் அடுத்து நான் என்ன பண்ணணும், எனக்கு ஐட்ரபிளை பாஸ் பண்ணணும். ஐட்ரபிள்னால் என்னது, இதானே ஐட்ரபிள். எனக்கு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ் இருக்குல்ல, லிஸ்ட் ஆஃப் டப்புளாக இருக்கலாம், இல்லைனா வந்து டிக்ஷனரியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் டேரெக்டாக பாஸ் பண்ணிக்கலாம், அதான் ஐட்ரபிள். ஓகே, ஸோ இங்கே நான் வந்து நம்பரை பாஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு நம்பர் கண்டுபிடிச்சிட்டு இருந்தேன்னா இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இந்த செட் ஆஃப் லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸை நான் பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மேப் ஆப்ஜெக்ட் வந்து க்ரியேட் ஆயிரும் மெமரியில். ஓகே, இந்த மேப் ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு lazy loading technique. Lazy loading நம்ம பார்த்துருப்போம், நம்ம டீப்பாக பார்க்கல. லேசி லோடிங்னா என்னென்ட்டு ஒரு ஓவர் வியூவாக பார்த்தோம் நம்ம வீடியோவில். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த லேசி லோடிங் இருக்கனால ஸோ இப்போது அப்படி கூட நீங்கள் யோசிக்க வேணாம். இப்போ பாருங்கள், இந்த எல்லா நம்பருக்கும் நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு நம்பர் இது ஆடா ஈவனா, இது ஆடா ஈவனா, சிக்ஸ் வந்து ஆடா ஈவனா, டூ வந்து ஆடா ஈவனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரிட்டர்ன் பண்ணணும். ஸோ அதனால எனக்கு அது எல்லாத்தையும் நம்ம எதில் ரிட்டர்ன் பண்ண முடியும், எதில் நம்ம கலெக்ஷனாக வைக்க முடியும், லிஸ்ட்டில் தான் வைக்க முடியும். ஸோ லிஸ்ட்டை வந்து ராப் பண்ணிக்கோங்க. லிஸ்ட்டை ரேப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ ரன் பண்ணுங்கள், odd even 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 சொல்லிட்டு வந்துடும். ஸோ ஃபைவ் மட்டும் தான் அதில் ஆடு, மற்ற எல்லாமே ஈவன். இந்த இடத்துல என்ன நடக்கு, இந்த ஐட்ரபிளை நீங்கள் இந்த இடத்துல கொடுத்தோன்னே இதில் இருக்க ஒரு ஒரு எலமெண்ட்டு நம் நம்பர் பேராமீட்டருக்கு அசைன் ஆகுது. Each and every time assign பண்ணி என்ன ஆகுது, ஒரு ஒரு டைமும் இது க்ரியேட் பண்ணி அதை ரிட்டர்ன் பண்ணுது ஆடா ஈவனான்னு சொல்லிட்டு. அது இந்த மேப் ஆப்ஜெக்டில் போய் உனக்கு ரெஃபரன்ஸாக இருக்கு இருக்குது. நம்ம லேசி லோடிங் டெக்னிக்கு அந்த இது இருக்கனால மேப் ஆப்ஜெக்டில் அப்படி போய் இருக்குது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், லிஸ்ட்டை வந்து ஒரு wrapper மாதிரி க்ரியேட் பண்ணி நம்ம அதை இனிஷியலைஸ் பண்ணிட்டோம். இனிஷியலைஸ் பண்ணனால லேசி லோடிங் மூலியமாக என்ன ஆகுது, நம்மளுக்கு இந்த பர்டிகுலர் அவுட்புட் வந்து எனக்கு வந்துருச்சு. லேசி லோடிங்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃப்யூச்சர் வீடியோவில் நல்லா டீப்பாக பார்ப்போம். இப்போதைக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த ப்ரோக்ராமு. இப்போ இதுக்கு வந்து ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். லிஸ்ட் ஆஃப் நம்பர் எடுத்திருக்கோம். அதே மாதிரி மேப்பில் பாஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் எக்ஸ் இந்த இது நான் ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எக்ஸ்போனென்ஷியல். ஸோ டபுள் ஸ்கொயர் போட்டிங்கன்னா இந்த இது அவுட்புட்டில் வந்துடும். ஓகே, ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது lambda function with map. So இதுவுமே இன்னொரு எக்ஸாம்பிள் தான். ஜஸ்ட் ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுறது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐட்ரபிள்ஸ் தான் கொடுத்துருப்போம் இந்த இடத்துல. நம்பர்ஸ்னு சொல்லிட்டு இது ஒரே ஒரு லிஸ்ட்டு தானே. இந்த இடத்துல பாருங்கள் ஸ்கொயர்ஸ், அந்த இடத்துல நம்பர்ஸ் நம்ம மேப்பில் பாஸ் பண்ணியிருக்கிறது ஒரே ஒரு லிஸ்ட்டு தான். இப்போ நம்ம ரெண்டு லிஸ்ட்டை எப்படி பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். Map multiple iterables, same like நம்ம ஃபங்க்ஷன் எழுதிக்கலாம். எக்ஸ் ஒய்ன்னு போட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேராமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஒரு பேராமீட்டர் தான் பாஸ் பண்ணியிருந்தோம். எக்ஸு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒரு ஒரு பேராமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ரெண்டு பேராமீட்டர் பாஸ் பண்ணியிருக்கோம். எதனால் ரெண்டு ஐட்ரபிள்ஸ் வந்து நம்ம இனிஷியலைஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ ஜஸ்ட்டு சிம்பிளாக ரெண்டையும் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் ஐட்ரபிள் பாஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் செகண்ட் ஐட்ரபிள் பாஸ் பண்ணுங்கள். மற்றபடி எல்லாமே சேம் தான். நீங்கள் என்ன லாஜிக் எழுதணுமோ எழுதிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும், நம்பர் ஒன்று one two three, number two four five six. First X வந்து எனக்கு ஒன்று, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒய் வந்து எனக்கு வந்து ஃபோரு, ஒன் ப்ளஸ் ஃபோர் என்னது ஃபைவ் வந்து எனக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து two plus five seven, three plus six nine. So இந்த மாதிரி உங்களுக்கு அவுட்புட்டில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் இந்த மேப் ஃபங்க்ஷனை வந்து நம்ம பில்டின் பில்டின் டேட்டா டைப் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டேட்டா டைப்ஸ் இருக்குல்ல, இண்டு ஃப்ளோட்டு அந்த மாதிரி. இப்போ நான் அந்த இடத்துல பாருங்கள், இது ஒரு ஸ்ட்ரிங்காக கொடுத்துருக்கேன். ஓகேவா, இது ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ரிங்கு. ஓகே, இது வந்து நம்பர் கிடையாது. ஏன் ஸ்ட்ரிங்குனா இது வந்து நான் வந்து கொட்டேஷனுக்குள்ளே கொடுத்துருக்கேன், இந்த சிங்கிள் குவாட்குள்ளே கொடுத்துருக்கேன். சிங்கிள் குவாட்குள்ளே கொடுத்தாலும் கொட்டேஷனுக்குள்ளே கொடுத்தாலும் வந்து ஒரு ஸ்ட்ரிங்கு தான். நான் ஆல்ரெடி நம்ம இதை பார்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம நம்பராக மாற்ற போகிறோம். அப்போது இந்த இடத்துல நம்ம ஃபங்க்ஷன் பாஸ் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல ஆல்ரெடி பைத்தானில் இன்டிஜர் டேட்டா டைப் இருக்குல்ல, அதை மட்டும் நீங்கள் கால் பண்ணால் போதும். ஸோ ஜஸ்ட்டு கொடுத்தா போதும். இப்போ நீங்கள் ரன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த ஸ்ட்ரிங்கிலேருந்து எனக்கு ஆக்சுவல் இன்டிஜர்ஸாக மாறி, ஸோ அந்த ஸ்ட்ரக்சர் கூட லிஸ்ட் ஸ்ட்ரக்சரில் நம்ம கொடுத்துருக்கறனால லிஸ்ட் ஸ்ட்ரக்சராக நமக்கு பிரிண்ட் ஆயிடும்.
அதே மாதிரி இதில் பில்டின் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்ட்ரிங்லேயே நிறையா ஃபங்க்ஷன் தான் பார்த்தோம். அப்பரு, லோவரு, கேபிட்டலைஸ் இந்த மாதிரி நிறையா ஃபங்க்ஷன் பார்த்தோம்ல, அதை தான் இந்த ப்ரோக்ராமில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆப்பிள், பனானா, செரின்னு எடுத்துகிட்டு இப்போ மேப்பில் நம்ம நம்ம க்ரியேட் பண்ண Lambda ஃபங்க்ஷன் எதுவுமே கொடுக்காம ஆல்ரெடி இருக்கக்கூடிய இன்பில்ட் ஃபங்க்ஷனான ஸ்ட்ரிங்கில் இருக்கக்கூடிய அப்பர் ஃபங்க்ஷனை நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி கொடுக்குற மூலியமாக இது என்ன ஆயிருக்கு, எனக்கு ஒரு ஒரு மேப் ஆகி ஆப்ஜெக்டில் எனக்கு எல்லாமே ஃபைனலாக அப்பர் கேஸில் சேஞ்ச் ஆகி எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடுச்சு. ஸோ அதே மாதிரி தான் டிக்ஷனரி. டிக்ஷனரியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்ரபிள் தானே. ஸோ டிக்ஷனரியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செட் ஆஃப் டிக்ஷனரி கொடுக்கும்போது ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே தானே கொடுப்போம். அப்படிங்கும்போது ஒரு ஐட்ரபிள் ஆப்ஜெக்ட் தானே உங்களுக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து அந்த கெட் நேம் சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் சிம்பிளாக க்ரியேட் பண்ணியிருக்கோம். க்ரியேட் பண்ணி பெர்சன் சொல்லிட்டு பெராமீட்டர் வச்சுட்டு இந்த இடத்துல பீப்புளை பாஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, அப்போ எனக்கு இந்த பீப்புளில் உள்ள ஒரு ஒரு ஐட்ரபிளாக எடுத்து இந்த பெர்சனுக்கு அசைன் ஆகும். இந்த பெர்சன் ஆஃப் நேம் வந்து என்னது, ஜான், அது பிரிண்ட் ஆகும். அதுக்கப்புறம் செகண்ட் இதுக்கு போகும். பெர்சனாவில் வந்து நேம் வந்து பார்த்திங்கன்னா பீப்புளில் பெர்சன் ஆஃப் டூ ஐட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நேம் வந்து டோ, அந்த டோ வந்து எனக்கு பிரிண்ட் ஆகும். ஓகே, அதாவது இந்த மேப் ஃபங்க்ஷனுக்குள்ளே நீங்கள் Lambda ஃபங்க்ஷனாகவும் கொடுத்துக்கலாம். நம்ம யூசர் டிஃபைன் பண்ணி நம்ம இந்த மாதிரி லைன்ஸ் ஆஃப் கோடு கொடுத்துருப்போம்ல, இந்த மாதிரி நார்மல் ஃபங்க்ஷன் அதிக லைன்ஸ் ஆஃப் கோடு எழுதுவோம்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபங்க்ஷனும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். ஸோ அது வந்து உங்களோட யூஸ் கேசஸ், உங்களோட விஷ். ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபில்டர் ஃபங்க்ஷன். இப்போ நம்ம அந்த மேப் ஃபங்க்ஷன் பார்த்தோம்ல, இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த இதில் வந்து நம்ம ஒரு செட் ஆஃப் கண்டிஷன் யூஸ் பண்ணி நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த ஃபில்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுற மூலியமாக. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்துல பாருங்கள், நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன்னா, இப்போ வந்து நான் வந்து ஃபில்டர் பண்ணி இது டூவால் டிவைட் ஆகிறது மட்டும் எனக்கு வந்து பிரிண்ட் பண்ணு. அதாவது சிம்பிளாக எனக்கு ஈவன் நம்பர் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், இந்த லாஜிக் யூஸ் பண்ணுவோம். டூவால் டிவைட் ஆகணும், ரிமைண்டர் வந்து எனக்கு ஜீரோ ஆகணும், ஜீரோ வரணும். ஸோ அப்படின்னா நம்ம ஈவன் நம்பர்னு நம்ம சொல்லுவோம். அது மட்டும் எனக்கு பிரிண்ட் பண்ணு. ஸோ இந்த லிஸ்ட் ஆஃப்லேருந்து எனக்கு எல்லாத்தையுமே எடுக்க வேணாம், எது இந்த கண்டிஷனுக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சோ அதை மட்டும் எனக்கு ரிட்டர்ன் பண்ணு. ஸோ இந்த மாதிரி கேஸில் தான் ஃபில்டர் ஃபங்க்ஷன் நம்ம யூஸ் பண்ணலாம். இதான் பார்த்தீங்கன்னா ஃபில்டரோட சின்டாக்ஸ். சேம் லைக் நம்ம மேப் யூஸ் பண்ணோம்ல, அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ரன் பண்ணோம் அப்படின்னா எனக்கு டூ ஃபோர்னு வந்துடும். ஓகேவா?
ஸோ சேம் ப்ரோக்ராம் தான் இது. ஸோ ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து ஃபில்டர் ஃபங்க்ஷன் இல்லாமல் நீங்கள் மேப்லேயே வந்து என்ன பண்ணலாம், அந்த மாதிரி கண்டிஷன் கொடுத்து எடுக்கலாம். அப்படி தானே? ஸோ இங்கே கொடுக்குற கண்டிஷன் நம்ம மேப்லேயும் கொடுத்து எடுத்துக்கலாம். ஸோ அதானே வழக்கம். அங்கேயும் நம்ம கண்டிஷன் கொடுத்துக்கலாம். அப்போ எதுக்கு நம்ம பர்டிகுலராக இந்த ஃபில்டர் யூஸ் பண்ணுறோம்? ஸோ அதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம் அப்படின்னா, நிறையா பேருக்கு இது கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ மேப்பில் நீங்கள் வந்து அந்த கண்டிஷன் கொடுத்து நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு அவுட்புட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் ஆகும். ஸோ என்ன இருக்கும், இந்த இடத்துல எல்லாத்துக்குமே இது அப்ளை ஆகிருக்கும். அந்த நம்மளோட லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே செக் பண்ணியிருக்கோம். ஆனால் ஃபில்டர் வந்து அப்படி கிடையாது. எது இந்த கண்டிஷனில் செக் ஆகுதோ அதை அந்த நம்பரை மட்டும் தான் எடுக்கும். அதை மட்டும் எடுத்து ப்ராசஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட்டாக கொடுக்கும். ஸோ இப்போ இதுக்கும் இதுக்கும் அவுட்புட் என்ன வித்தியாசம் பாருங்கள். இதில் அந்த அஞ்சு நம்பருக்கும் எனக்கு அப்ளை பண்ணியிருக்கு மேப்பு. ஆனால் எனக்கு இதுனா வேணாம், நன் அப்படிங்கிறது வேணாம். ஸோ இந்த மாதிரி பட்சத்தில் நம்ம ஃபில்டர் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம், சேம் கான்செப்ட்டு சேம் லாஜிக் தான். இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம், டூ ஃபோர் மட்டும் ரிட்டர்ன் பண்ணுதா? ஸோ ஃபில்டர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ரிட்டர்ன் பண்ணும். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணி பர்டிகுலராக எடுக்கணும் அப்படின்னா ஃபில்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு எல்லா ஐட்ரபிளுக்கும் அப்ளை ஆகணும் அப்படின்னா நீங்கள் மேப் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா டிக்ஷனரி, லிஸ்ட் ஆஃப் டிக்ஷனரிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா age greater than twenty five கொடுக்கேன். இந்த ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் பர்சனை பாஸ் பண்ணுறேன். பர்சனுங்கிறது ஒன்றுமே இல்லை, இந்த பீப்புள் தான். ஓகே, ஸோ இப்போ return of person of age greater than of twenty five கொடுக்கு அண்ட் கொடுத்துட்டு இந்த ஃபில்டர் ஃபங்க்ஷன் தான். ஃபில்டர் ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் அது மாதிரி லிஸ்ட்டு கொடுக்கணும். சொல்ல மறந்துட்டேன். மேப்பு கொடுத்த மாதிரி நீங்கள் லிஸ்ட்டு கொடுக்கணும். ஓகே, ஸோ இதை மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பர்டிகுலர் கண்டிஷன் கொடுத்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது ஒன்றுமே இல்லை, இந்த இடத்துல பர்சன் கொடுத்துருக்கோம்ல, இந்த பர்சனுங்க இந்த பீப்புள் தான். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த பீப்புளை நம்ம கொடுத்துட்டு ஈச் அண்ட் எவரி லிஸ்ட் இருக்குல்ல, சாரி டிக்ஷனரி, அந்த டிக்ஷனரியை வந்து ஒரு ஒரு ஐட்ரபிளாக எடுத்து இந்த பர்டிகுலர் கண்டிஷனில் இது பண்ணி எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடும். ஸோ இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எனக்கு கிரேட்டர் தென் டுவெண்ட்டி ஃபைவ், அந்த ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிற எல்லாமே ரெக்கார்ட்ஸும் எனக்கு ரிட்டர்ன் பண்ணும். ஸோ ஃபைனலாக பார்க்க போகிறது ரெடியூஸ் ஃபங்க்ஷன். இது ரொம்ப ஈஸியான ஃபங்க்ஷன் தான். இது என்ன பண்ணுன்னா, இப்போ லிஸ்ட் இருக்குல்ல, லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் வேல்யூஸ் இருக்கும், சிக்ஸ் வேல்யூஸ் இருக்கும். ஏன்னா டப்புள்ஸ் எடுத்துக்கோங்க, என்ன ஐட்ரபிள் வேணாலும் எடுத்துக்கோங்க, செட் எடுத்துக்கோங்க. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு சிங்கிள் வேல்யூவாக மாற்றணும்னு நினச்சோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறோம். ஆடு மல்டிப்ளிகேஷன் மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு பெரிய லிஸ்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி எனக்கு சிங்கிள் வேல்யூவாக மாற்றணும் அப்படின்னா இந்த ரெடியூஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெடியூஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து From function tools import reduce, இதை வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணணும். ஸோ இந்த லைனை கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ண முடியும். ஸோ இது பேக்கேஜஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி இம்போர்ட் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறது, இது இம்போர்ட் மாடல் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி என்ன பண்ணணும், ஜஸ்ட்டு இம்போர்ட் பண்ணணும். ஜஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷன் டூல்ஸில் உள்ள ரெடியூஸை இம்போர்ட் பண்ணிக்கணும். ஸோ இதோட சிண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபங்க்ஷனை பாஸ் பண்ணணும், அப்புறம் ஐ ட்ரிபிள் தேவைப்பட்டால் நம்மளுக்கு இனிஷியலைசர் பாஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் இது. ஓகே, இப்போ இந்த ப்ரோக்ராம் பாருங்கள். ஸோ நான் அதை ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ணிட்டேன் ரெடியூஸை. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லிஸ்ட்டு. நான் Lambda ஃபங்க்ஷனில் எக்ஸ் ஒய் எக்ஸ் ப்ளஸ் ஒய்ன்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம ரெண்டு ஐட்ரபிள் கொடுக்கும்போது மேப்பில் என்ன எடுத்துக்கிறோம், ஃபஸ்ட்டு வந்து எனக்கு எக்ஸும் செகண்ட் உள்ள லிஸ்ட்லேருந்து எனக்கு ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி தானே நம்ம அதுதான் நம்ம இதில் பார்த்துருந்தோம். ஸோ நம்ம இதில் நம்ம பார்த்த மாதிரி ரெண்டு இது கொடுக்கும்போது மல்டிபிள் ஐட்ரபிள்ஸ் நம்ம அங்கே கொடுக்கும்போது என்ன இருக்குது இந்த இடத்துல, இது எக்ஸு இது ஒய், இது எக்ஸு இது Y. So number one number டூலேருந்து நமக்கு எக்ஸ் ஒய்னு எடுத்துருக்கு. ஆனால் இந்த ரெடியூஸ் ஃபங்க்ஷனில் நம்ம ஒரு லிஸ்ட்டு தானே கொடுப்போம், ஒரே ஒரு ஐட்ரபிள் தானே கொடுப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் இது எப்படி இருக்கும் உங்களுக்கு, ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட்டு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், செகண்ட் உள்ளதை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஐட்ரேஷனில், ஃபஸ்ட்டு இந்த இனிஷியலைசேஷனில், இந்த உள்ளே நடக்கும்ல அந்த ஒரு மேப்பிங்கில். ஸோ ரெண்டையும் நம்ம என்ன ஆப்ரேஷன் கொடுத்துருக்கோம், எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு கொடுத்துருக்கோம். ரெண்டையும் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணால் என்னது, த்ரீ வரும் எனக்கு. அந்த ரிசல்ட் வரும்ல த்ரீ, அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செகண்ட் டைம் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இந்த நியூவாக ஒரு நம்பர் வருதுல்ல த்ரீன்ட்டு, அதை வந்து எனக்கு ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். அப்புறம் த்ரீ ப்ளஸ் த்ரீ ஆட் பண்ணுவோம், சிக்ஸு. சிக்ஸை வந்து அகெயின் எனக்கு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். லாஸ்ட்டாக இருக்கிற ஃபோரை வந்து எனக்கு ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் ஆட் பண்ணோம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்னு. ஸோ இவ்வளோ தான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணி நமக்கு சிங்கிள் வேல்யூவாக நமக்கு பிரிண்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி யூஸ் கேசஸில் ரெடியூஸ் யூஸ் பண்ணணும். ஸோ ரொம்பவே ஈஸியான ஒரு இதுதான். ஆக்சுவலாக இது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த குமுலேட்டிவ் சம்லாம் இருக்குல்ல ப்ராபபிலிட்டியில், நம்ம ஏஐ டாபிக் வரும்போது நம்ம அதை பற்றி பார்ப்போம். இந்த ப்ராபபிலிட்டியில் குமுலேட்டிவ் சம் கான்செப்ட் தான். ஒன் ப்ளஸ் டூனா த்ரீ. ஸோ அந்த ரிசல்ட்டோட இந்த அடுத்ததை நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி தான். இந்த மாதிரி எனக்கு நடந்து ஃபைனல் எனக்கு அவுட்புட் கொடுத்துருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து ப்ராடக்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எல்லாமே சேம் தான். So reduce is not defined. So நம்ம இதை டிஃபைன் பண்ணலன்னு சொல்லிட்டு வருது. ஸோ நம்ம இங்கே ரன் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி. ஓகே.
ஆக்சுவலாக இது வந்து முக்கியமான ஒரு இது, நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எரர் வரும். ஓகே, நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது இந்த ரெடியூஸ் ஃபங்க்ஷனில் இனிஷியலைசர். இனிஷியலைசர் வச்சு எப்படி பார்க்கலாம். ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நம்மளுக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, ஐட்ரபிள் இருக்குது, தேவைப்பட்டால் இனிஷியலைசர் இருக்குது. ஓகே, ஸோ சேம் கான்செப்ட் தான் அந்த இடத்துல. இப்போது ஒன் இன்ட்டு டூ, இப்போ நம்ம மல்டிப்ளை கொடுத்துருக்கோமா, அப்போ என்ன பண்ணோம், ஒன் இன்ட்டு டூ என்னது two, two into three six. இப்போ எனக்கு ஃபைனலாக வந்து இந்த நார்மலாக நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு சிக்ஸ்னு அவுட்புட் வரும். இந்த இனிஷியலைசர் மூலயமா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் கொடுத்துக்கலாம், எக்ஸ்ட்ரா ஒரு வேல்யூ வந்து பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக எனக்கு ஒரு அவுட்புட் இருக்கும்ல, அந்த அவுட்புட்டோட இந்த நம்பர் எனக்கு மல்டிப்ளை ஆயிடும். அப்போ டென் இன்ட்டு சிக்ஸ் வந்து எனக்கு சிக்ஸ்டின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இப்போ வந்து நான் அந்த இடத்துல அடிஷன் போட்டு காமிக்கேன். பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு என்ன வரும், ஒன் இன்ட்டு டூ வந்து ஒன் ப்ளஸ் டூ வந்து த்ரீ வரும், த்ரீ ப்ளஸ் த்ரீ சிக்ஸ் வரும். அதுக்கப்புறம் சிக்ஸ் ப்ளஸ் டென் வந்து எனக்கு என்ன வந்து சிக்ஸ்டீன் சொல்லிட்டு வரும், ஒன் சிக்ஸ்னு வரும். ஸோ ரன் பண்ணும்போது பாருங்கள் எனக்கு சிக்ஸ்டீன் அவுட்புட் வந்துருச்சு. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான நாலு ஃபங்க்ஷன்ஸ். ரொம்பவே முக்கியமான இந்த ஃபங்க்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய யூஸ் கேசஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பேக்கேஜஸை பற்றி பார்க்கலாம். பேக்கேஜஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி சப் பேக்கேஜ் க்ரியேட் பண்ணுறது, சப் பேக்கேஜஸ் எப்படி இம்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா கான்செப்டையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, thanks for வாட்சிங் this video.